வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் அவரை கட்சியிலிருந்து நீக்கியது செல்லாது. குறிப்பாக இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றம் கூறவுள்ளதாகவும், பிப்ரவரி 11ஆம் தேதி ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில்தான் நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பிக்கும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். அவர் கூறுவது என்னவென்றால் என்பதை நாம் முழுமையாக தெள்ளத் தெளிவாக பார்க்கும் பொழுது, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 3 முறை முதல்வராக ஓபிஎஸ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது உண்மையான விசுவாசியாகவும் இருந்துள்ளார். அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான காரணம் என்ன? அவர் அதிமுகவின் கொள்கைக்கு எதிராக எவ்வாறு செயல்பட்டார்? அதற்கான விளக்கத்தை ஏன் இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிடவில்லை? ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாமல் அதிமுகவின் செயற்குழு கூட்டத்தை கூட்டி, பொதுக்குழுவை கூட்டி எப்படி எடப்பாடி பொதுச்செயலாளராக அறிவித்துக் கொண்டார்? அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச்செயலாளர் தேர்தலில் கலந்து கொண்டு சுயேட்சையாக, அதுவும் ஒட்டுமொத்த எதிர்ப்புகள் எதுவும் இல்லாமல் வெற்றியடைய வைத்தது அனைத்துமே நாடகம்தான் என்றும், ஓபிஎஸ் அவர்கள் தேர்தலில் போட்டியிடாதவாறு செய்தவர் எடப்பாடி தான் என்றும், அதற்கான கொள்கைகளை மாற்றியதும் எடப்பாடி தான் என்றும் தற்பொழுது ஓபிஎஸ்ஸின் வழக்கறிஞர் ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக அதிமுகவை தோல்வியின் பாதைக்குத்தான் கொண்டு சென்று இருக்கிறாரே தவிர அவரால் வெற்றியை ஒருபோதும் ருசிக்க முடியாது. ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத அதிமுக தோல்வியை தான் தழுவும். அதை நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்காகத்தான் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான வழக்குகளை பதிவு செய்திருக்கிறோம். தேர்தல் ஆணையம் விசாரணை செய்ய வேண்டும் என்று மனு ஒன்றை நாங்கள் கொடுத்ததற்கு அந்த மனுவை விசாரணை செய்யக்கூடாது, இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த விசாரணை தான் தற்பொழுது பிப்ரவரி 12ஆம் தேதி விசாரணைக்கு வர உள்ளது. இதில் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாகவும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை விசாரணை செய்யலாம் என்று தெரிவித்து விட்டால் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் கொள்கைகளை மாற்றியது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி செய்த ஒட்டுமொத்த பித்தலாட்டங்களும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும். இதனால் அதிமுக முழுமையாக ஓபிஎஸ் அவர்களது கைக்குள் வந்துவிடும் என்பதுதான் தற்பொழுது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் அவர்கள் நீடிக்கலாமா என்பதை கூறுங்கள்.